சமாதானத்திற்காக அலைந்து திரிகிறீர்களா? நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். ஏசாயா ஐம்பத்தி மூன்று ஐந்து. ஏசாயா தீர்க்க தரிசனமாக சொல்லுவது, நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் சிலுவையில் அறையப்படுகிறார், இரத்தம் சிந்துகிறார். நமக்கு ஆவிக்குரிய ஜீவியத்திலும் சரீரத்திலும் சுகத்தை பெற்றுக்கொள்வதற்கு தேவன் நமக்காக சிலுவையிலே மரித்தார். தேவன் நமக்கு சமாதானத்தை கொடுக்கிறவராயிருக்கிறார். நாம் செய்ய வேண்டியது எல்லாம், தேவனே எனக்காக நீர் சிலுவையிலே எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டீரே, அந்த சமாதானத்தை தேவனோடு நான் பெற்றுக்கொள்ள வேண்டிய அந்த உறவையும் சமாதானத்தையும் எனக்கு தாரும் என்று விசுவாசத்தோடு கேட்போம். அன்பின் தகப்பனே, ஆண்டவரே, எங்களுக்காக சிலுவையில நீர் செய்து முடித்த எல்லா நன்மைகளுக்காக நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, சரீர பிரகாரமான சுகத்தையும் ஆவிக்குரிய விடுதலையையும் நாங்கள் இன்றே இப்பொழுதே பெற்றுக்கொள்ளுகிறோம் இயேசு கிறிஸ்துவின் மூலமே. ஆமேன்.